லைட்டாக போட்டு ஒரு அரை அரைச்சிக்கணும். இந்த மாதிரிக்கு ஒரு போட்டாலும் பாருங்கள் எப்படி நுர நுறையா வருது பாருங்கள். இந்த மாதிரி நுறையா பொங்கி வரும். அப்போ நல்லா வெந்துட்டுருக்குதுன்னு அர்த்தம். மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கைகால் மூட்டு வலி, ஆஸ்பத்திரி போய் சரியாகாத, மருந்து சாப்பிட்டு சரியாகாத ஒரு வலிக்கு நாம் ஒரு தைலம் காய்ச்ச போகிறோம். அதுதாங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது நம்ம இந்த இலை வந்து மூலிகை இலை வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் தழை, அது குத்து முடக்கத்தான்னு சொல்லுவாங்க. இந்த முடக்கத்தான் இலையை வந்து நம்ம பறித்து இது கூட நம்ம எப்படி கஷாயம் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, இதுதான் முடக்கத்தான் தழை. இது மூட்டு வலிக்கும் இதுக்கெல்லாம் வந்து சட்னி அரைச்சி சாப்பிட்லாம், கஷாயம் வச்சு குடிக்கலாம். அந்த இலை தாங்க இது. பொட்லிக்காய் இலைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இலையை நல்லா பார்த்துக்குங்க. இதை கூட நம்ம என்னென்ன சேர்த்து காய்ச்ச போகிறோம். சும்மா எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் உங்களுக்கு சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் நிற்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். இது நாங்கள் இப்போ காய்ச்சறது பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். இது என்ன எண்ணெய்னா கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் வந்து நம்ம ஒரு 200 200 400 மில்லி இதில் ஊற்ற போகிறோம். இங்கே அது இது இலை இது பிச்சுட்டியா பாருங்க, கடுகெண்ணெய். இந்த கடுகெண்ணெய் வந்துங்க 200 மில்லி. இதே வந்து 200 மில்லி பத்துமானா பத்தாதுங்க காய்ச்சக்குள்ளே. அதனால் நாங்கள் 400 மில்லி 2 பாட்டில் வாங்கியிருக்கோம். அரை லிட்டர் கேட்டால் இல்லாதனால 200 200 400 மில்லி வாங்கியிருக்கோம். இப்போ 400 மில்லியும் ஊற்றியாச்சு. இதை நல்லா சிம்மில் வச்சு நல்லா காய விடணும். இந்த முடக்கட்டான் தலைங்க லைட்டாக போட்டு ஒரு அரை அரைச்சிக்கணும். இந்த மாதிரிக்கு ஒரு அரைச்சிக்கணும். வெறும் தலையை போட்டிங்கன்னா அப்படியே பொரிஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம எண்ணெயில் போட போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் ஓரளவு காஞ்சிருச்சு. நம்ம அந்த இலையை உள்ளே போட போகிறோம். இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்காததுக்கு முன்னே இந்த மாதிரிக்கு ஒரு லைட்டாக காஞ்சது நம்ம உள்ளே வந்து போட்டுறணும். அது வந்து நல்லா சிம்மில் வை, சிம்மில் வை, நல்லா சிம்மில் வச்சு தான் அதை காய்ச்சணுங்க. அப்போ தான் வந்து சிம்மில் வச்சு காய்ச்சறப்போ தான் அந்த சைலை வந்து நல்லா உள்ளே இறங்கும். உள்ளே போட்டாலும் பாருங்கள் எப்படி நுர நுறையா வருது. இந்த மாதிரி நல்லா பொங்கி அந்த சைலம் பூரா உள்ளே இறங்குது பாருங்கள். அப்படி வதக்கி விடுங்க. கரண்டி எடுத்து உள்ளே போட்டு சிம்மில் வச்சிட்டியா? பாருங்கள், இந்த மாதிரி நிறையா பொங்கி வரும். அப்போ நல்லா வெந்துட்டுருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஈரப்பதமெல்லாம் நல்லா அடங்கணும், அந்த அளவு காய்ச்சணும். நண்பர்களே, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நுரையெல்லாம் அடங்கி இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம நீ என்ன பண்ணுற போகிறோம்னா பச்சை கற்பூரத்தை உள்ளே போட போகிறோம். எடுத்து போடு, போடு, அப்படியே எடுத்து போடு, மெதுவாக போடு. பாருங்க, நல்லா நுரையில அடங்கி இந்த பக்குவத்துக்கு நல்லா பொன் நிறத்தில் இந்த மாதிரிக்கு வரணும். அப்போ நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். நண்பர்களே, இந்த மாதிரி காய்ச்சி இதை ஆற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து ஒரு பாட்டில் ஊற்றி சேஃப்டி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இரத்தக்கட்டு உள்ளவங்க, கீழே விழுந்து அடிபட்டவங்க, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கையால் வலி, புடனி வலி, இது அத்தனை வலிக்கும் இது ஒரு அருமருந்து. இது எல்லா மருந்து மாதிரி நினச்சிக்காதீங்க. இது வந்து இந்த முடக்கட்டாந்தழையை போட்டு நம்ம பச்சைக்கற்பூரம், கடுகெண்ணெய், இந்த மூணுலேயும் வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இதை நீங்கள் போட்ட ஒரு 5 நிமிஷத்துலேயே இது உடனடியாக சரியாகுது. இதை நீங்கள் இந்த மாதிரி காய்ச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த மாதிரி எல்லாம் காய்ச்சி நல்லா வடிச்சாச்சு பாருங்கள். இதனுடைய செயலை நல்லா இறங்கியிருக்கு பாருங்க. பாட்டில் ஊற்றியாச்சு. எந்த அளவுக்கு இது நல்லா கெட்டியமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த செயலமெல்லாம் இறங்கியிருக்கு.
கையில் இருந்தால் ஒன்றும் ஆகாது.
இந்த மாதிரிக்கு நம்ம ஒரு பாட்டில் நீங்கள் ஊற்றி சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. தீராத நோயும் இந்த தீராத வலியும் இந்த எண்ணெயில் தீருது. நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு இன்னும் அற்புதமான மூலிகைகள்லாம் காட்டுறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.